இது IN4NET-இன் சமூக பார்வை. காதலுக்கான லோகோன்னா அது இதயம் தாங்க. அதாவது அந்த ஹார்ட்டின் எப்படி வந்துச்சுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த இதய வடிவத்தை பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளியான பிரெஞ்சு புத்தகத்தில் இந்த வடிவத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதற்கான ஆதாரம்லாம் இருக்குது. தற்போது நாம் பயன்படுத்துகிற லோகோ மாதிரி இல்லாமல் சற்றே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்குது அந்த ஹார்ட்டின். இதுக்கப்புறமா கியூபிட்டனும் ரோமானியர்களின் காதல் கடவுளின் கைகளில் இருக்கும் வில்லை குறிக்கும் அமைப்பாக இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் முத்தத்தின் போது வாய் உதடுகளின் பக்கவாட்டிலான அமைப்பையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு அன்னப்பறவைங்க வந்து முட்டிக்கொண்டா உருவாகும் ஒரு அமைப்பு வரும்ல, அந்த அமைப்பு அதுவும் ஹார்ட்டின், அதிலிருந்து தான் ஹார்ட்டின் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக மனித இதயத்தினுடைய பக்கவாட்டை நம்ம பார்க்குறச்ச அது ஒரு ஹார்ட்டின், அதாவது இப்போ உள்ள ஹார்ட்டின் மாதிரி அது இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து ஹார்ட்டின்கிற ஒரு விஷயம் வந்து மனித இதயத்தினுடைய பக்கவாட்டிலிருந்து உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.